ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. ஸ்ரீ கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண. ஓம் யம் பிரம்மா வருணேந்திர ருத்ரமருதः स्तुन्वन्ति திவ்யைஸ்தவைः வேதைः சாங்கபதக்ரமோபனிஷதைः காயந்தி யம் சாமகாः த்யானாவஸ்தித தத்கதேன மனசா பஷ்யந்தி யம் யோகினः யஸ்யாந்தம் ந விதுः சுராசுரகணாः தேவாய தஸ்மை நமஹ. தேவாய தஸ்மை நமஹ. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. ஸ்ரீ கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண. எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கீதோபதேசம். கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு கீதையில என்னெல்லாம் கட்டளை சொல்லியிருந்தாரோ அந்த கட்டளைகளை எல்லாத்தையும், கமாண்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம் வரிசையா. நேற்று வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி கிளாஸ்ல என்ன பார்த்துருக்கோம், ஆறாவது உபதேசம் பார்த்துருக்கோம். தஸ்மாத் யுத்யஸ்வ பாரத. ஹே பாரத, என்ன பண்ண அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன பண்ணணும், வெறும் பிரகாசத்துல மட்டும், கான்சியஸ்னஸ்ல மட்டும் ரமிப்பாயாக. ஹே பாரத, இந்த தேகங்கள்லாம் ஒரு நாள் இல்லாமல் போகும். அந்தவன் தைமே தேகாக, இந்த தேகங்கள் இல்லாமல் போகும். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆத்மா நித்தியம் என்று சொல்லப்படுகின்றது, அனாசி என்று சொல்லப்படுகிறது, விஷயம் இல்லை, ஆப்ஜெக்ட் இல்லை என்று சொல்லப்படுகிறது. அதனால நீ எதை பண்ணினாலும் எதை கொன்னாலும் தேகத்தை தான் கொள்வாய், தேகத்துல இருக்க ஆத்மாவை கொல்ல முடியாது. அதனால உனக்கு டியூட்டி என்னது அப்படின்னா உனக்கு யுத்தம் பண்றது டியூட்டி. அதனால நீ என்ன பண்ணு, தஸ்மாத் யுத்யஸ்வ பாரத அப்படின்னு போன கமாண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆறாவது உபதேசம், போன உபதேசம் பார்த்தோம். அதோட கண்டினியூட்டியா வந்து பாத்தீங்கன்னா ஏழாவது உபதேசம். ஆறாவது உபதேசமும் ஏழாவது உபதேசமும் கர்மத்தை செய்வதற்கான உபதேசம்னு எடுத்துக்கணும். கர்மத்தை பண்ணணும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஐயோ நான் இந்த வேலை பண்றேனே அந்த வேலை பண்றேனே அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அலுப்பு வரும் நமக்கு. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஏழாவது உபதேசம் எத்தனாவது ஸ்லோகம் அப்படின்னா ரெண்டாவது அத்தியாயத்துல முப்பத்தி ஏழாவது ஸ்லோகத்துல இருக்கிறது இந்த உபதேசம், ஏழாவது உபதேசம். ஸ்லோகத்தை நான் படிச்சிடறேன், அதுக்கப்புறம் அந்த கட்டளை வந்து நம்ம பார்க்கலாம். ஹதோ வா பிராப்ஸ்யசி ஸ்வர்கம் ஜித்வா வா போக்ஷ்யசே மஹீம் தஸ்மாத் உத்திஷ்ட கௌந்தேய யுத்தாய கிருத நிச்சயஹ. அற்புதமான ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்ல வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஹதோவா பிராப்சிசி சொர்க்கம். ஏ அர்ஜுனா, ஒருவேளை நீ வந்து பாத்தீங்கன்னா இந்த யுத்தம் பண்றது உன்னோட டியூட்டி தானே, உன்னோட டியூட்டியை பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே இந்த யுத்தத்துல இறந்து போன அப்படின்னா, ஹதோவா செத்து போன அப்படின்னா சொர்க்கம் பிராப்சிசி, பிராப்சிசி சொர்க்கம், நீ சொர்க்கத்தை அடைவாய். அதே நேரத்துல ஜித்வாவா, ஒருவேளை நீ வந்து பாத்தீங்கன்னா இந்த யுத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜெயிச்சிட்ட அப்படின்னா போக்ஷசே மஹீம், இந்த பூமியை வந்து பாத்தீங்கன்னா நீ அரசாழ்வாய். என்ன அருமையானது பாருங்க. தோத்து போயிட்ட அப்படின்னா உன்னுடைய சுதர்மத்தை பண்ணிக்கிட்டே உன்னுடைய கர்மத்தை பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே செத்து போயிட்ட அப்படின்னா சொர்க்கத்தை அடைவாய். அப்ப என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஒரு கர்மத்தை பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே, கர்மத்துல அவனுடைய டியூட்டியை பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே செத்து போயிட்டான் அப்படின்னா அவன் சொர்க்கத்தை அடைவான் அப்படின்னு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா டியூட்டியை வந்து பாத்தீங்கன்னா கேவலமா நினைக்க கூடாது. நமக்கு என்ன பகவான் கொடுத்திருக்காரோ அதை டியூட்டியா வச்சுக்கிட்டு ஈஸ்வரன் கொடுத்திருக்கார். நான் வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்கு ஒரு ஸ்லேவ், அவர் வந்து கமாண்ட் பண்ணியிருக்காரு, பண்ணு அப்படின்னா பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்த உலகத்துல யாரும் கேட்டுட்டு வரல, வரம் வாங்கிட்டு வரல. அப்போ அவங்களா வந்து பாத்தீங்கன்னா பகவான் நமக்கு என்ன ரோல் கொடுத்திருக்காரு, முந்தின முந்தின ஜென்மத்தோட கர்மத்துக்கு ஏத்த மாதிரி அந்த ரோல் கிடைச்சிருக்கு. ஒருத்தருக்கு ஒய்ஃப் ரோல் கிடைச்சிருக்கு, ஒருத்தருக்கு அப்பா ரோல் கிடைச்சிருக்கு, ஒருத்தருக்கு ஹஸ்பண்ட் ரோல் கிடைச்சிருக்கு, ஒருத்தருக்கு சில்ட்ரன்ஸா இருக்கும், ஒருத்தருக்கு ஆபீசர் ரோல், ஒருத்தருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு. எனக்கு ஆச்சாரியார் ஒரு சன்னியாசி ரோல் கிடைச்சிருக்கு, ஒரு ஆச்சாரியார் ரோல் கிடைச்சிருக்கு, ஒருத்தருக்கு கிரகஸ்தர் ரோல், ஒருத்தருக்கு வானப்பிரஸ்தர் ரோல், ஒருத்தருக்கு பிரம்மச்சாரி ரோல். இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரோல் கிடைச்சிருக்கு. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு டியூட்டி இருக்கு. அந்த டியூட்டி என்ன பண்ணணும், பண்ணிக்கிட்டே இருந்து செத்து போனாலும் பரவாயில்ல, சொர்க்கம் கிடைச்சிடும். ஒருவேளை நம்ம டியூட்டியில வந்து பாத்தீங்கன்னா ஜெயிக்கிறோம் அப்படின்னா அந்தந்த இதுல அந்தந்த ஃபீல்டுல வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த டியூட்டியை வந்து செஞ்சு ஜெயிக்கிறோம் அப்படின்னா என்ன ஆகும், போக்ஷசே மகிம், இந்த பூமியை வந்து பாத்தீங்கன்னா நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. தஸ்மாத் இதான் நிதர்சனம். அப்ப இந்த நிதர்சனத்தை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண அப்படின்னா அர்ஜுனன் சொல்றாரு, கௌந்தேய, கௌந்தேயன்ற வார்த்தை சொல்றாரு. ஆகவே கௌந்தேய தஸ்மாத் உத்திஷ்ட கௌந்தேய, இதான் உபதேசம். தஸ்மாத் உத்திஷ்ட கௌந்தேய. கௌந்தேயன்றதுக்கு அர்த்தம் என்ன தெரியுங்களா? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், குந்தி புத்திரன் அப்படின்னு பேரு. குந்தி புத்திரன் அப்படின்னா பொறுமையா, குந்தி வந்து பாத்தீங்கன்னா பூமியை குறிக்கிறது. பூமி எவ்வளவு பொறுமையா இருக்கும் அதே மாதிரி டியூட்டியை பண்ணும்போது வந்து அலுத்துக்க கூடாது. நிறைய பேரை பாக்குறேன் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா ஒர்க் பண்ணும் போதே அலுப்பா பண்றது, எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா மறுமரிங் பண்ணிக்கிட்டே புலம்பிக்கிட்டே ஒர்க் பண்றது. அப்ப எப்படி சுகம் கிடைக்கும்? அப்ப வந்து பாத்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்கோ அதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான புலம்பலும் இல்லாம, மர்மரிங் இல்லாம, ஒரு அலுப்பு இல்லாம, சோம்பல் இல்லாம என்ன பண்ணணும்? தஸ்மாத் உத்திஷ்ட கவுந்தேய, ஆகையினால் என்னது தோத்து போய் செத்து போன அப்படின்னா சொர்க்கம், ஜெயிச்ச அப்படின்னா இந்த பூமியை அரசாளலாம். அதனால வந்து பாத்தீங்கன்னா தஸ்மாத் ஆகையினால் உத்திஷ்ட, சோர்ந்து போய் உட்காராத, எந்திரி, எந்திரிச்சு வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்திஷ்ட கவுந்தேய, ஏ கவுந்தேயனே குந்தி புத்திரனே, பொறுமையா உன்னுடைய கர்மத்துல என்ன பண்ணு, எந்திரிச்சு நிச்சயம் பண்ணிக்கோ, நான் என்னுடைய டியூட்டியை வந்து நல்லா பொறுமையா பண்ணுவேன், நிச்சயமா பண்ணுவேன் அப்படின்னு எந்திரிச்சு நின்று போர் செய்வாயாக அப்படின்னு சொன்னார். என்ன பண்ணணும்? யுத்தாய கிருத்த நிச்சய. எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நிச்சயம் பண்ணிக்கோ. என்ன பண்ணிக்கோ அப்படின்னு கேட்டீங்கன்னா யுத்தாய கிருத்த நிச்சய, நான் யுத்தம் செய்வேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நிச்சயம் பண்ணிக்கிட்டு உத்திஷ்ட, நல்லா எந்திரிச்சு நில்லுப்பா, எந்திரிச்சு நில்லு, பலகீனத்தெல்லாம் உதறிட்டு எந்திரிச்சு ஃபைட் பண்ணு அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் பண்றாரு. அப்போ ஜீவராசிகள் எல்லாத்துக்கும் கமாண்ட் என்ன அப்படின்னா அவங்க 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 அவங்களோட கர்மத்தை வந்து பண்ற பண்றதுல நல்லா நிச்சயம் பண்ணீங்க. நான் சன்னியாசி, அப்ப சன்னியாசிக்கான கர்மத்தை நான் நல்லா பண்ணுவேன் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு என்னோட சன்னியாச தர்மத்தை, என்னோட சன்னியாச கர்மங்களை பண்ணணும். ஒரு கிரகஸ்தரா இருக்கீங்க அப்படின்னா கிரகஸ்தாசிரமத்துல என்ன ரோல் கொடுத்துருக்கோ அந்த ரோலை வந்து பாத்தீங்கன்னா மறுமறிங்க இல்லாம ஐயோ அப்படின்னு அலுப்பு இல்லாம வந்து பாத்தீங்கன்னா செய்ய வேண்டும். ஒரு பிரம்மச்சாரியா இருக்கட்டும், அவரும் அதே மாதிரி. அதே மாதிரி வானப்பிரஸ்தர்களா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட கர்மத்தை வந்து பாத்தீங்கன்னா எந்திரிச்சு தைரியத்தோட பண்ணணும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இதுல உபதேசம். அப்ப நிச்சயம் பண்ணீங்க, சாலிடா வந்து பாத்தீங்கன்னா சங்கல்பம் பண்ணீங்க, யுத்தாய கிருத நிச்சயா, யுத்தம் பண்ண போறேன். யுத்தம் என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மோட்ச மார்க்கத்துல யுத்தம் ஃபைட் பண்ண போறோம். எப்படி யுத்த களத்துல ஃபைட் பண்றாங்களோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மோட்ச மார்க்கத்திலையும் ஃபைட் பண்ண போறோம். பலகீனங்களை எல்லாத்தையும் தூர போட்டுட்டு நானை அடையணும், நான் வந்து பாத்தீங்கன்னா நான்ல நிக்கணும், மீதி இருக்கிறத எல்லாத்தையும் எதிர்த்து போர் பண்ணணும், அஜ்ஞானத்தை எதிர்த்து போர் பண்ணணும். அந்த வீரத்தோட வந்து நம்ம என்ன பண்ணணும், நிச்சயம் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணணும், தஸ்மாத் உத்திஷ்ட கவுந்தேய. நம்ம தான் குந்தி புத்திரர்கள், பூமியில பிறந்திருக்கோம்ல, நம்ம எல்லாம் குந்தி புத்திரர்கள், பூமிக்கு பூமியோட குழந்தைங்க. அதனால நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா பொறுமையா, பூமி எப்படி பொறுமையா இருக்கும் நம்ம அம்மா, அது மாதிரி பொறுமையா நம்ம கர்மத்தை பண்ணணும்னு ஒரு நிச்சயம் பண்ணிக்கிட்டு எந்திரிச்சு நிற்பாயா உத்திஷ்ட. சாமி இந்த சப்தம் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்க அப்படின்னா ரெண்டாவது உபதேசமே ஆச்சாரியர் தான் சொல்லியிருந்தார். அர்ஜுனன் என்ன பண்ணிருந்தா, நான் போர் பண்ண மாட்டேன் அப்படின்னு தேர்தட்டுல வந்து பாத்தீங்கன்னா உட்கார்ந்துட்டான். அப்ப கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது அத்தியாயத்துல மூணாவது ஸ்லோகத்திலே என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா க்ஷுத்ரம் ஹிருதய தௌர்பல்யம் தெக்தோதிஷ்ட பரந்தப அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மூணாவது உபதேசம், ரெண்டுல மூணு, மூணாவது உபதேசமா வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லாரோ அந்த மூணாவது உபதேசத்தை ரிப்பீட் பண்றார் ஏழாவது உபதேசத்துல. அப்ப மூணு ஏழு ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லுது, உத்திஷ்ட, எந்திரிச்சு நில்லு உன்னோட. அதுல வந்து பாத்தீங்கன்னா மூணாவது உபதேசத்தை சொல்லிருந்து சுத்ரம் க்ஷுத்ரம் ஹிருதய தௌர்பல்யம் தெக்தோதிஷ்ட பரந்தபன்னு சொல்லிருந்துச்சு.
தே பரந்தபனே அர்ஜுனா என்ன பண்ண அப்படின்னா எதிரிகளை வாட்டுபவனே என்ன பண்ண அப்படின்னா ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப அல்பமான பலகீனங்களை எல்லாத்தையும் என்ன பண்ணு, தூர எரிஞ்சிட்டு தெக்துவா எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு உத்திஷ்ட தெக்துவோ திஷ்ட அப்படின்னு அங்க சொன்னார். எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா பலகீனங்கள் எல்லாத்தையும் உதறிட்டு எந்திரிச்சு நில்லு அப்படின்னு. இந்த இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா தஸ்மாத் உத்திஷ்ட, ஆகையினால் எந்திரிச்சு நில்லு. எதுக்காக அப்படின்னு கேட்டா யுத்தாய கிருத்த நிச்சயா சொல்லிட்டார். யுத்தம் பண்ற போறேன் அப்படின்னு ஒரு சாலிடா ஒரு கன்விக்ஷன் வந்துட்டு சங்கல்பம் பண்ணிக்கோ, என்ன ஆனாலும் பரவாயில்ல, செத்தா மோட்சம், இது சொர்க்கம், ஜெயிச்சுட்டேன் அப்படின்னா இந்த பூமியே நமக்கு பூமி. அதே மாதிரி மோட்ச மார்க்கத்துல இருக்கிறவங்க எல்லாருக்கும் என்னது, செத்தா பரவாயில்ல யோக பிரஷ்டனா பிறந்துடலாம் திரும்ப. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா மோட்ச பூமி ஆளலாம். அதனால முமுட்சுக்கள் எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆனாலும் பார்த்து வந்துச்சு அப்படின்னு அடைந்தால் மகாதேவி, அடையாவிட்டால் மரணதேவி. இதை எப்பவுமே ஞாபகம் வச்சு, அடைஞ்சால் மகாதேவி, இது மோட்ச சாம்ராஜ்யத்தை அடைஞ்சிடலாம். அடையாவிட்டால் மரணதேவி, செத்தாலும் பரவாயில்ல சௌக்கியம் உண்டாகும், நமக்கு சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு நிச்சயம் பண்ணிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா எந்திரிச்சு பலகீனங்கள் எல்லாத்தையும் உதறிட்டு யுத்தம் செய்வதற்காக எந்திரிச்சு நிற்பாயாக. இதுதான் தஸ்மாத் உத்திஷ்ட பாரத் அப்படின்றதுக்கான அர்த்தம். அடுத்த உபதேசத்தை நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். எட்டாவது உபதேசம் அடுத்த வகுப்பு பார்க்கலாம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. ஸ்ரீ கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண.